இது ஒரு ரூம்,
சார் இது வந்து ஹால் சார். இது ஹாலு. இந்த பாருங்க, ஷோகேஸ் இதெல்லாம் இருக்குது. இது வந்து ஹாலு.
இது ரூம்.
இந்த மேலே ஷோகேஸு. இந்த பாருங்க சார், இது ஒரு ஹாலு. இது வந்து பெட்ரூம் சார். இந்த பாருங்க, இது ஒரு பெட்ரூமு. இது எல்லாமே இருக்குது சார்.
இது ரூமுக்குள்ளே ரூம்,
இன்னொரு ரூமுக்குள்ளேயே இன்னொரு ரூம் இருக்குது சார்.
மேலே கபோர்டு.
கபோர்டு, பீரோ. இந்த பாருங்க,
இது ஒரு ரூமானே, இது ஒரு ரூம்
இது ஒரு ரூம் சார்.
அட்டாச்.
இது ஒரு பெட்ரூம் சார். இது அட்டாச்சு.
இது வாஷிங் மிஷின் வச்சுக்கிறது.
இது வாஷிங் மிஷின் இதெல்லாம் வச்சுக்கிறது சார். சார் இந்த ரூம் தான் சார். இந்த வீடு வந்துட்டு 15,000 ரூபா சார்.
இந்த இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது.
இன்னும் என்ன இருக்குது? இந்த இங்கிட்ட கிச்சன் இருக்குது சார். இதாங்க சார் கிச்சன் வந்து லேட்டஸ்ட் மாடல். இந்த பாருங்க, இங்கே ஒரு பாத்ரூம் சார். எல்லாமே வெஸ்டர்ன் தான் சார். டாய்லெட் இது வந்து கிடையாது, நார்மல் இது கிடையாது. ஓகேங்களா சார்? இந்த இவர் தான் ஹவுஸ் ஓனர் சார். ஓகே சார். பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்கள் சார்.